வணக்கம் நண்பர்களே, இது ஜோவின் குரலொலி. இன்னைக்கு ஒரு குட்டி கதை கேட்போம் வாங்க. உனக்கு நல்லா தெரியுமா அந்த பொம்பளை தானு கேட்டார் 64வது ஆ வ ஆ கட்சி வட்டச் செயலாளர் தன்ராஜ். தெரியும் தலைவரே, நல்லா விசாரிச்சிட்டேன். நீங்கள் சரின்னு சொன்னால் போதும், வேலை முடிஞ்சிடும் தலைவரே சொன்னான் வேதமுத்து. யோசிக்காத, உடனே போய் கச்சிதமாக வேலையை முடிச்சிடு. இந்தா இதில் 50,000 இருக்குது, பத்தலைன்னா வேலை முடிஞ்சது வந்து வாங்கிக்கோ. காந்தி நகர் 18ஆம் நம்பர் வீடு வாசல் கதவு முன்பு இருந்த காலியங்கல்லை அழுத்தினான் வேதமுத்து. ஒரு நடுத்தர வயது பெண்மணி வெளியே வந்தாள். அவளிடம் வேதமுத்து காதில் கிசுகிசுத்தான். தான் கொண்டு வந்த பணத்தில் கொஞ்சம் அவளிடம் கொடுத்தான். வாங்கியவள் கராராக பேசினாள். அண்ணே, மற்ற செலவு எல்லாம் நீங்கள் தான். நாளைக்கு சாயந்தரம் 4 மணியிலிருந்து 6 மணி வரை தான் உங்களுக்கு டைம். அப்புறம் 6 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் வேற ஒருத்தருக்கு டைம் கொடுத்தாச்சு சொன்னவனிடம், சரிம்மா சரிம்மா, தலைவர்கிட்ட சொல்லிடுறேன், மதியம் 3 மணிக்கு 4 வண்டிங்க வந்துடும் சொன்ன வேதமுத்து தன்ராஜிடம் போனில் பேசினான். தலைவரே பேசியாச்சு, 4 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் தான் நமக்கு அவங்க கொடுத்த டைம். 6 மணிக்கு மேலே வேற ஒரு கட்சி கூட்டத்துக்கு போகிறாங்க. ஒரு ஆளுக்கு 200 ரூபாய் பேசியிருக்கேன். இனி கட்சி கூட்டத்துக்கு ஆள் வந்துடுவாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க என்றான் வேதமுத்து. மறுமுனையில் பொறுமினார் அப்பளம் வடை அல்வா கட்சியின் 64வது வட்டச் செயலாளர் தன்ராஜ். தேர்தல் முடியட்டும், அப்ப நான் யாருன்னு காட்டுறேன் இந்த ஜனங்களுக்கு என்றார் தன்ராஜ். நண்பர்களே, இந்த கதை பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.